தினேஷ்குமார் சார் அவருடைய தலைமையிலும், மேட்டுப்பாளையம் தாலுகா செயலாளர் கோபாலகிருஷ்ணன் சார் தலைமையிலும், மற்றும் அனைத்து பொறுப்பாளர்கள் தலைமையெடுத்து இந்த ஒரு வார காலமாக மிக மிகவும் கடினமான இந்த சர்டிபிகேட்டு, சீல்டு, இந்த மண்டபம், இந்த ஏற்பாடெல்லாம் செய்து அருமையாக இந்த விழாவை ஏற்பாடு செய்து நல்லபடியாக சிறப்பு அமைத்து, நமது மேட்டுப்பாளையம் தாலுகாவுக்கு உட்பட்ட ஓடாந்துறை தலைவர் ஐயா சண்முகம் ஐயா, உலக நாடுகள் 150 உலக நாடுகள் அவார்டு வாங்கின ஐயாவோட தலைமையில் சீஃப் கெஸ்டாக அம்மா டாக்டர் அம்மா முன்னிலையிலும் மற்றும் விவசாயத்துறையை சார்ந்து ராமசண்முகம் ஐயா அவருடைய சீஃப் கெஸ்டுடைய தலைமையிலும் இதை முன்னெடுத்து நல்லபடியாக சிறப்பமைத்து திண்டுக்கல்லிலிருந்து வந்து சர்வசக்தி அம்மா அப்படிங்கிற ஒரு ஆன்மீகம் அவங்க வந்துட்டு இருக்காங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியல. அவங்களுடைய தலைமையிலும் இதை எடுத்து நல்லா சீஃப் கெஸ்டாக பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தோம், போயிட்டு இருக்குது. இதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, நம்ம எத்தனையோ பேர் அரசியல் அமைப்பை சார்ந்தவங்க அரசியல் ஒரு கூட்டம் கூட்டணும்னா 200 ரூபா கொடுக்குறாங்க, சாப்பாடு போடுறாங்க, போகிறாங்க. ஆனால் இந்த அமைப்பை முன்னெடுத்து கொண்டு போகணும்னா நம்ம பணம், நம்ம சோப்பில் இருக்கிற பணம், நம்ம குடும்பத்தினுடைய பணம், நம்ம குடும்பத்தையும் விட்டுட்டு நம்மளுடைய பணத்தை செலவினை செய்து இந்த அமைப்பு முன்னெடுத்து கொண்டு போகிறோம் அப்படின்னா இதை விட ஒரு கடவுளுடைய பிராப்தம் எங்கேயும் இல்லை. ஆனால் இந்த இடத்துல இத்தனை பேரை வந்து கண்கூட பார்த்து நம்மளுடைய அமைப்பினுடைய ஒரு செயல்பாடுகளையும் இந்த சட்டத்துக்கு உட்பட்டிருந்த அனைத்து பிரச்சனைகளையும் முன்னெடுத்து நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா நமக்கு பெரிய பிராப்தம் தான். ஆனால் இந்த 78ஆம் ஆண்டு சுதந்திர நாள் என்பதனை நம்மளுடைய அமைப்பு சார்பாக முன்னெடுக்க வேண்டிய கட்டமைப்புகள் நிறைய நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் 15 சுதந்திர தின நாள் அரசு விடுமுறையாக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 26 குடியரசு தின விழாவாக அரசு விடுமுறையாக ஆக்கப்பட்டுள்ளது. மனித உரிமை நாள் என்பது மனிதர்களுக்கே தெரியாது. ஏன் என்றால் ஐயா சொன்னது போல சமூகம் என்பது மக்கள்கள் வியக்கத்தக்க முறையில் எந்த ஒரு அரசியல் அமைப்பு சட்டமும் அது இயற்றப்படுவதில்லை. சில கோட்பாடுகள் அவங்களுக்கு பிளஸ்ஸாக தான் கொண்டு போறாங்களே வச்சு மக்களுக்காக பிளஸிங் எதுவுமே இல்லை.
ஆகையால நம்ம அமைப்பு சார்ந்து ஐயா நம்ம அமைப்பினுடைய வழக்கறிஞர் நவீன்குமார் சார் அவர்களுடைய முன்னிலையில் மீது முன்னிலையிட்டு நம்ம அமைப்பினுடைய தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத்திற்கு ஒரு கோரிக்கை மனுவாக நம்ம அமைப்பிலிருந்து உருவாக்கப்பட செய்ய வேண்டும். என்ன என்பது என்னென்றால், நாடு சுதந்திரம் அடைந்து விட்டது என்பது நமக்கு தெரிந்த உண்மை. மக்கள் சுதந்திரம் அடைந்து விட்டார்களா என்றால் யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் நம்மளை வந்து அடிமையை தான் உண்மையை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு அரசியல் அமைப்பில் பார்த்துக்குங்க, எந்த ஒரு அரசியலை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மக்களை வந்து மத்தாளத்துக்கு ஒரு பக்கம் இடி, உரலுக்கு மத்தாளத்துக்கு இரு பக்கம் இடி, உரலுக்கு ஒரு பக்கம் இடிங்கிற மாதிரி எந்த ஒரு அரசியல் அமைப்பை சேர்ந்தவங்க ரெண்டு பக்கமே மக்களை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சகாப்தம் எது கிடைக்குதான்னா இல்லை. ஒரு சின்ன கிராமமாக இருக்கட்டும், ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். சின்ன பிரச்சனை எது ஆகும்னா ஒரு வாய்க்கால் பிரச்சனையில உருவாகும். அந்த வாய்க்கால் பிரச்சனையில எங்கே கொண்டு போய் விடுவோம்னு பார்த்தீங்கன்னா அது கோர்ட் வரையும் போகும். அந்த பிரச்சனையை கொண்டு வந்து இஷ்யூ பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கத்து வீட்டில் கவுன்சிலராக இருப்பார். அவர் இந்த நியாயத்தை நானே கேட்டு சொல்லிடுறேன்ப்பா, நீங்கள் நான் கொஞ்சம் வெளியில் இருக்கிறேன், நீங்கள் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கம்பாரு. அந்த பிரச்சனை உருவாக்குறது அந்த அரசியல்வாதியாக தான் இருப்பார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அவர் சும்மா விட மாட்டார். ஏப்பா அவரை நீ இப்படி வேல்யூவேஷனியாமா, இவர் இப்படி வேல்யூவேஷனியாம்பாரு, அவர் தூங்குவார். ஏன்னா அவருக்கு ஏதாவது கமிஷன் கிடைக்கணுங்கிறக்காண்டி. இவர் என்ன பண்ணுவார், உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒன்று பேச ஆரம்பிப்பார். இப்போ இது தேவையில்லாம பிரச்சனைகள் எங்கே ஆகுதுன்னா கோர்ட் வரையும் போகும். சின்ன பிரச்சனையை முடிய வேண்டியது பெருசாக போயிடும், பலூனை தூக்கி ஊத வைக்கிற மாதிரி. இதை வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, நம்ம மக்களுடைய சிந்தனை பாடுகள் வந்து அப்போவே அதை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலும் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கும்.